கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னியும் அவரது அமைச்சரவையும் கடந்த பதினான்காம் தேதி பதவியேற்ற நிலையில் இலங்கை தமிழரான கரி ஆனந்தசங்கரி அந்நாட்டின் நீதி அமைச்சராகவும் சட்டமா அதிபராகவும் பதவியேற்றுள்ளார். கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்றதை அடுத்து புதிய அமைச்சரவை நியமிக்கப்பட்டது. இதன்போது கரி ஆனந்தசங்கரி கனடாவின் நீதி அமைச்சராகவும் சட்டமா அதிபராகவும் பதவி பிரமாணம் செய்துள்ளனர். அந்நாட்டின் அரச பூர்வீக குடி உறவுகள் அமைச்சராகவும் வடக்கு விவகாரங்கள் அமைச்சு பதவியுடன் ஏற்கனவே தான் ஏற்றுள்ள பதவி பொறுப்புகளையும் வகிக்கவுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்திலிருந்து கனடிய பொருளாதார அபிவிருத்தி முகவர் நிலையத்திற்கு பொறுப்பான அமைச்சராக உள்ள அவர் ஸ்காப்ரோ ரோஜ் பார்க் தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகிக்கின்றார். கனடிய வரலாற்றில் அமைச்சரவை அமைச்சராக பதவியேற்ற முதலாவது இலங்கை தமிழர் என்ற பெருமைக்குரியவராக கரி ஆனந்தசங்கரி திகழ்கின்றார். ஸ்கார்பரோ ரோஜ் பார்க் தொகுதியில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் அதிகப்படியான வாக்குகளை பெற்று கரி ஆனந்தசங்கரி பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். கரி ஆனந்தசங்கரி இலங்கையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவருமான வி ஆனந்த சங்கரியின் இரண்டாவது மகனாவார். இலங்கையில் பிறந்த இவர் இலங்கையில் காணப்பட்ட யுத்த சூழ்நிலையின் காரணமாக தனது பதிமூன்றாவது வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் தனது தாயாருடன் கனடாவிற்கு புலம்பெயர்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்க்கும் வகையில் கனடாவில் இளைஞர்கள் சேவை நிலையம் ஒன்றை அவர் ஆரம்பித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களிடம் காணப்படும் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்படுபவராக கரி ஆனந்தசங்கரி திகழ்கின்றார். கனடா தமிழ் சங்கத்தின் செயற்பாடுகளிலும் அவர் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கனடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளார். கனடாவில் வழக்கறிஞராக செயற்பட்ட கரி ஆனந்தசங்கரி பின்னர் சிறந்த அரசியல்வாதியாகவும் பெயரெடுத்துள்ளார். கனடா தேர்தலில் வென்ற இலங்கை தமிழர் பட மூலாதாரம் ட்விட்டர் லிபரல் கட்சியின் வளர்ச்சிக்காக செயற்பட்டவர்களில் கரி ஆனந்த சங்கரிக்கு பெரிய பங்களிப்பு உள்ளதாக கூறப்படுகிறது.